உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய வாராகி. அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், இன்னும் சொல்லப்போனால் கர்மகாரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனி தான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது. பிரபஞ்சம் எப்படி சுற்றணும், என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், என்றைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில். ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார், அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்கள், ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிடுவான். சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்டுருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்போ எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க.
அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார். அவர் எங்கே இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்தில் இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒன்று தான், அதே சமயத்தில் வாக்கியமும் ஒன்று தான். அப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகாக பேசுகிறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க? வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்போ யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு, இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது, இதில் சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள்னு சொல்கிறாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போது ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். வக்ரம் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது.
ஒருத்தர் வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார், இல்லை வேலை கிடைக்கல, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வருமானம், ரெகுலர் இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஹாப்பியாக ஓடுது, வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு, மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல நடைபெறுகிறது. இப்போது 12ஆம் இடத்துல நடைபெறுகின்ற காரணத்தினாலே மேஷராசி என்பது குறிப்பாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க, நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, ஒரு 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 வருஷமாகவே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் ஏதோ சரியாயிட்டோம், நமக்கு சூழ்நிலைகள் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நீங்கள் அலட்சியமாக இருப்பீங்கனாக்கா திரும்பவும் போய் சிக்கலில் மாட்டுவீங்க அப்படின்னு நான் இதுக்கு முந்தைய பதிவுகளில் பதிவு செஞ்சுருக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த சனி சுக்கிரன் எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான கிரக சேர்க்கை. அங்கே பிரச்சனை எதில் வரும்னா பணம் அடிப்படையாக கொண்டு தான் வரும். கேஷ் டிரான்சாக்ஷனு, சேவிங்ஸு, இதை டார்கெட்டு பண்ணி தான் உங்களை அடிப்பாங்க. அது இருக்கிறவர்களும் உங்களை மதிப்பாங்க, அது இல்லாதவர்களும் உங்களை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. இதில் ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த பரணி நட்சத்திரம் சொல்லணும்னா, பரணி பொதுவாகவே தன்னை சுற்றி ஒரு எப்பயுமே ஒரு கூட்டத்தை வச்சுப்பாங்க. தன்னை சுற்றி எப்பொழுதுமே ஒரு 50 குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய, 50 குடும்பம் ஒரு 10 குடும்பத்தையாவது அவங்க வாழ வைப்பாங்க. அதே போலத்தான் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களும். அப்போது மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒரு பாதம், இதில் நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் கூட சொல்லணும்னா, ஒரு சில குறிப்பாக உங்கள் ஜாதகத்தை கொண்டு, குறிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு ஒரு சில வழிபாடுகள், பரிகாரங்கள் கூட, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான தசாபுத்திகள் ஓடுது, இன்னும் அப்படி இல்லைனாக்கா இதேன்னு ஒரு சின்ன வீட்டில் ஒரு எதுவுமே இல்லை, எதுவுமே பார்க்கல, உங்களுக்கு எதுவுமே ஜோதிடமே உங்களுக்கு தெரியலன்னு வச்சுருந்தா கூட குறைஞ்சபட்சம் வீட்டில் ஒரு கிரகசாந்தி, கிரக பிரீத்தியாவது செஞ்சுக்கிறது நல்லது. காரணம் என்னென்னா, ஒரு விஷயம் நீங்கள் பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்களேன். இப்போ மேஷராசிக்கு 7.5 சனி நடக்குது.
அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய வக்ரம். ரெண்டாவது, அவருக்கு ராகு பகவான் 11வது பார்வையாக யாரை பார்க்குறாருங்க? 3, 11 ராகு பார்க்குறார். அப்போ சனியுடைய தொடர்பு ராகுவுடைய தொடர்பு எப்பையும் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கும். இவங்க மேஷராசி அன்பர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதேனும் ஒரு தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும், ஏதேனும் ஒரு மனக்கசப்பு இருந்து கொண்டே இருக்கும். இவங்களை நிம்மதியாக விடமாட்டார். இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, தேவையில்லாத ஒரு மனசில் ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க. தேவையில்லாத மனசில் ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க. எப்பொழுதும் எதுக்கும் ஒரு மனக்கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் நல்லா ஓடுவாங்க, வேகமாக நடப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, தைரியமாக பேசுவாங்க, மேடை பேச்சுக்கள்லாம் கூட சிறப்பாக பேசுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பயம், ஒரு நிம்மதி இருக்காது. அப்போ என்னதான் உங்களிடத்துல ஒரு வருமானம், பணங்காசு, அரசு அதிகாரம், ஆள் பலம், படைபலம், பணபலம் அல்லது சொந்த பந்தங்களுடைய பலங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட, சுய அறிவு எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட அந்த பயங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஜெயிக்க முடியாது. அதுதான் கிரகம். கிரகத்தை போய் யாராவது ஜெயிக்க முடியுமா? புரியுதுங்களா? கிரகத்தை போய் நம்ம யாராவது ஜெயிக்க முடியுங்களா? அப்படி யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும், நான் ஜெயிச்சிடறேன்னு சொன்னான்னா அவன் முட்டாள்னு அர்த்தம். இயற்கையை போய் யார் ஜெயிக்கிறதுங்க? அதுக்கு முடியாத, நடக்காத விஷயம். அப்போ என்னதான் உங்கள் கையில் அரசு அதிகாரங்கள் இருந்தாலும், ஆட்சி பலங்கள் இருந்தாலும், அல்லது நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு சாமானிய விவசாய பெருமக்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், மாதம் ஒரு 50 கோடி 100 கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஏன்னா இந்த மேஷராசிக்கு நான் தான் சொல்லிட்டேனே, குறைஞ்சது ஒரு 10 பேர் 10 குடும்பமாவது இவங்களை நம்பி பிழைக்கும். அப்போ அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலெல்லாம் எப்படி சாமி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள்லாம் நல்லா தாங்க இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஏதாவது ஃபண்டு டிமாண்டோ அல்லது கொஞ்சம் டிரான்சாக்ஷன் கம்மியாக இருக்குது, டிமாண்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நம்ம பார்த்தோம்னா தெளிவாக தெரிஞ்சிருங்க. இது எப்போ கிளியர் ஆகும், கிளியர் பண்ண முடியுமா, அல்லதுனா அதை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் உங்களுடைய வருமானம், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் குறிப்பிட்ட தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதை கண்டுபிடிச்சி நீங்கள் செய்வீர்களேயானால் இந்த சனி பகவானுடைய வக்ரம் கூட நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பயமாக இருக்கும். சிறையோகங்கள் கூட அது ஏற்படும். ஏன்னா நிறைய இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி ராகு தொடர்பு ஏற்பட்டு மேஷத்திற்கு 5ஆம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்கிறார். அப்போ சனி ராகு கேது போன்ற அதே போல் குருவை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடத்துல அமைந்திருக்கிறார். அப்போ இந்த சூரியனோடு சேரக்கூடிய குரு பகவான், திரும்பவும் சூரியனுக்கு 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான், அப்போ இந்த 140 நாட்களும் சூரியன் குருவை அடிப்படையாக கொண்டு இந்த சனி ராகுடைய அந்த காம்பினேஷன்ஸ், அந்த கிரக அமைப்புகள் மேஷ ராசிக்கு பல மாறுதல்களை ஏற்படுத்த போகுது. குறிப்பாக நான் சொல்லக்கூடியது எல்லாமே தொழில் அமைப்புகளில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள், வீண் பேச்சுக்கள் இதெல்லாம் நீங்கள் காதிலேயே வாங்கக்கூடாது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் பக்கம் போகக்கூடாது. அதே சமயத்தில் இந்த போட்டி பொறாமைகள் இது வந்து அதிகரிக்கிறதுக்கான தொழில், நீங்கள் மாட்டும் உங்கள் தொழிலை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் மேலே அந்த போட்டி பொறாமைகள், கண் பார்வை, திருஷ்டிகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு பூமியை தொட்டு இருந்தீங்கனாக்கா அந்த பூமி மூலியமாக கூட உங்களுக்கு ஒரு பெரிய இடர்பாடு ஏற்பட்டு இருக்கும். நல்லபடியாக நீங்கள் இருந்துகிட்டு இருப்பீங்க, கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு பூமியில் போய் நீங்கள் கால் வச்சுருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு பூமியில் போய் நீங்கள் கை வச்சு ஒரு வேலையை தொடங்கியிருப்பீங்க. ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு இல்லை. அப்போ என்ன ஆகும்னா அந்த பூமி மூலியமாக ஒரு இடதோஷம் ஏற்பட்டு அது உங்களை ஓங்கி அடிச்சிடும். அந்த மாதிரியான மாற்றங்கள் கூட, பூமி இடதோஷங்கள் இது கூட உங்களை வந்து ஒரு வெகு ரொம்ப அதிகமான முறையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அப்போ இந்த இடதோஷங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வேலை மாறுதல்கள், ஜாபில் வந்து நிறைய மாறுதல்கள் ஏற்படும். குறிப்பாக ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, கண்டிப்பாக அந்த ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். இப்போ போய் நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்குவது, கம்பெனி மாறுவது இதெல்லாம் அவ்வளோ சிறப்பை கொடுக்காது. ப்ரமோஷன்ஸு இதுக்காக நம்ம கோச்சிக்கிறது, அப்புறம் வந்து அவங்கள்ட்ட போய் ஃபைட் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. அந்த மாதிரியான தத்துவங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் இந்த மேஷராசி என்பவர்கள் கையில் வச்சுக்கணும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிகுந்த கவனம் தேவை என்பதை எடுத்து காட்டுகிறது. ஏன்னா அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய சனி வக்ரம்ங்கிறதால எனக்கு தெரிஞ்ச நிறைய அரசியல் தலைவர்கள், அரசாங்க அதிகாரிகள், அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட நம்ம நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்குறோம். மேஷராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த பதிவை பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும், ஆமாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஒரு எச்சரிக்கை தேவை, ஒரு கவனம் தேவை. கவனமாக இருப்பீர்களே ஆனால் எந்த சனி வக்ரமும் உங்களை ஒன்றும் செய்யாது. அதையும் மீறி உங்களுக்கு உதவி தேவைப்படுமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வர. அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, சனி பகவானுடைய வக்ரம் ராசிக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் தொழில் ஸ்தானத்தை நோக்கிய பயணம். இப்போ சனி பகவான் மூணாவது பார்வையாக உங்களை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கார் இது வரலும். மீனத்திலிருந்து மூணாவது பார்வையாக என்ன பண்ணுறாருங்க, ரிஷபராசியை பார்க்கிறார். ஒரு சிலர், எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய கிளைண்ட்ஸு நமக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு 40% ரிஷபராசி என்பவர்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. நாம் இப்போ கூட பார்த்திங்கனாக்கா திருநெல்வேலி, நியர்பை திருநெல்வேலி அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் சிவன்மலை பெருமாள் அந்த ஆலயத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அதுக்கு போய் கிட்ட இருந்து ஒரு பூஜை பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையில் தொழில் ஸ்தானத்தில் தொழிலில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, சனி பகவான் என்ன ஏற்கனவே 10ஆம் இடத்தில் உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் யார் இருக்காருன்னா ராகுங்கிற மிகப்பெரிய ஒரு கிரகம் இருக்குது. அதோடு மட்டுமல்லாது இப்போ சனி பகவானும் கொஞ்சம் சேர்ந்துக்கிறார். அதில் திரும்பவும் அது பூரட்டாதிக்கு கீழே வந்தாலே அது கும்பராசியை நோக்கிய பயணம். இந்த வக்ரம்னா என்னங்க, பின்னோக்கிய பயணம். இப்போ பூரட்டாதில் சாமி டிராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் கீழே வரும்போது என்ன ஆகிடுங்க, மூணாவது பாதத்துக்கு வந்தாலே அங்கே வேலை முடிஞ்ச டிகிரி தான் நமக்கு கணக்கு. அப்போ அது 10ஆம் பாவத்துக்கு வரலைன்னு சொன்னாலும் 10ஆம் பாவத்தை நோக்கிய பயணம் பார்வைப்படும். அப்போ இந்த சனியும் ராகுவும் சேருகின்ற தொழில் ஸ்தானத்தில் சேருகின்ற காரணத்தினாலே பொருள் விரயங்கள், வீண் விரயங்கள், குறிப்பாக நிறைய ஏமாற்றங்கள், தொழில் ஏமாற்றங்கள், வருமான ஏமாற்றங்கள், நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டு இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் வரா மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு கடுமையாக உழைச்சிட்டு இருப்பீங்க. ராத்திரி பகலாக தூங்காமல் ஒரு மாதம், 2 மாதம், 10 நாள், ஒரு வாரம் அப்படின்னு கடுமையாக உழைச்சதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் நடக்காமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக இருக்கும்.
அல்லது ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் ஒரு ஏமாற்றம் வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆகையினால அந்த மாதிரி தொழில் ஏமாற்றங்கள், குறிப்பாக அளவிட முடியாத வீண் விரயங்கள், லாஸ் ஏற்படுவது, இல்லை நம்பி ஏமாறுவது, இன்றைக்கி முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஏமாறுவது, இல்லை ஏதாவது கொஞ்சம் முதலீடு செய்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டில், ஆன்லைன் பிஸ்னஸில், அதிலெல்லாம் கொஞ்சம் எஸ்ஐபியில் அதெல்லாம் கொஞ்சம் ஏதான ஒரு மார்க்கெட்டில் போட்டு அந்த பணம் லாக்காகி நிற்கிறது, இல்லை அதில் ஏதேனும் வரக்கூடிய ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அதிலெல்லாம் கூட நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு சில கவனமான விஷயங்களை செய்ய வேண்டும். ரிஷப ராசி நேயர்களே, குறிப்பாக வேலை வாய்ப்புகளில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா செய்கிற வேலையை முதல்ல காப்பாற்றிக்கணும். ஏன்னா ரிஷபராசி நேயர்களே, இந்த அடுத்து வரக்கூடிய 5 மாதங்கள் ரொம்ப ஒரு குரூஷியலான பீரியடு. நாம் நிறைய பார்க்குறோம், ஜாப் லாஸ் பண்ணிட்டோம், வேலையை விட்டுட்டோம் சாமி. அதுவும் குறிப்பாக ஒரு 45 வயசுக்கு மேலே வேலையை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. நான் இதை பல இடங்களில் பல மேடைகளிலே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது உண்டு. இப்போலாம் இந்த 45 அப்படிங்கிற ஏஜே ரிட்டையர்மெண்ட் ஏஜாக பார்க்குறாங்க எல்லோரும். ஏன்னா அந்தளவுக்கு இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய வெயிட் பண்ணுறாங்க வெளியில். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷராக எடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சம்பளமும் கம்மி, அதே சமயத்தில் வேலை அதிகமாக வாங்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்கிறோம், ரிஷபராசி நேயர்களை எந்த காரணத்தை கொண்டோ நீங்கள் வேலையை மட்டும் விட்டுடாதீங்க, ஜாபை லாஸ் பண்ணிடாதீங்க. நான் இன்னும் கூட அவங்களுக்கு சொல்வதுண்டு. எப்படி சொல்வேன்னு கேட்டிங்கனாக்கா, என்னை கேட்காம வேலையை விட்டுடாதீங்க அப்படின்னு கூட நான் வந்து ஒரு செல்லமாக என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை, என்ன கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது அப்படின்னு கூட சொல்வது உண்டு. இப்போ கூட சமீபமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசு அதிகாரி, அவர் ஒரு துறையில் ஒரு ஹையர் ரேங்கில் அவர் இருக்கிறாருங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய ஒரு என்கொயரி அவர் பேரில் நடக்குது. ஒரு அரசியல் சார்ந்த ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசியல் தலைவர் வந்து அவருக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. இவரால் அதை எதிர்த்து போராட முடியல. இப்போ நம்ம வாராகிட்ட வந்திருக்காங்க. நிச்சயமாக இப்போது நம்மகிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது அந்த விசாரணையில். அப்போது என்கொயரிகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் நிறைய பேருக்கு நம்ம காப்பாற்றுறோம், புரியுதுங்களா? அந்த என்கொயரியில் இவங்களுக்கு சாதகமாக வரணும். ஆனால் இவங்க பக்கம் உண்மை இருக்குமே ஆனால், ரிஷபராசி என்பவர்களிடத்தில் உண்மைகள் இருக்குமே ஆனால் வெற்றி உறுதியானதாக இருக்கும்.
அப்போது அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் என்கொயரி மாதிரி இருக்கும். ப்ரைவேட் ஜாபாக இருந்தால் என்ன செய்கிறது? ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் ஹையர் ஆஃபீஸர் ஒருத்தர் போவார், இன்னொருத்தர் வருவார். ஆனால் வரக்கூடியவங்க இவங்களை தேவையில்லாமல் இன்சல்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணுறது, வேணும்னே இவங்களை வந்து வெயிட் பண்ண வைக்கிறது, அசிங்கப்படுத்துறது, திட்டுறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல ஒரு இன்சல்ட், ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்ததுன்னா நம்ம எப்படி நிம்மதியாக வேலை செய்ய முடியும்? அப்போ அந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற அதிகாரிகளிடத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பவர்களே, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் உண்டு. அப்போ வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் சிவபெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு. அல்லது உங்கள் ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணுன்றது தெரிஞ்சு செய்வீர்களே ஆனால் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அப்போது இந்த சமயத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்க்கக்கூடாது. அடுத்த 5 மாதத்துக்கு ப்ரமோஷன் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. கொடுத்தா கூட இப்போ நமக்கு வேணாங்கன்னு சொல்லிட்டு தான் பெட்டராக இருக்கும். அப்போ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஜாப் மாறுவது, கம்பெனி மாறுறன்னு சொல்வது. இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யக்கூடாது. வேணா கடன் வாங்கி ஒரு இடம் வாங்கலாம். பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். அது கூட நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறை டாக்குமெண்ட்லாம் விசாரித்து எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு டாக்குமெண்ட்லாம் விசாரித்து அதன் பிறகு அதை செய்வது தான் சிறப்பாக இருக்குமே தவிர எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல தான் செய்தொழில் வருமானங்கள், மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப டிரான்சாக்ஷன்லாம் வெளியில் கொடுக்கக்கூடாது. கொடுத்துருக்கிற பணங்காசுகளை கூட கொஞ்சம் கேட்டு வற்புறுத்தி வாங்கிட்டால், கொஞ்சம் சண்டை போட்டு வாங்கிட்டிங்கனாக்கா வராத பணங்காசுகள் கூட இப்போ வந்து சேரும். கொஞ்சம் ஃபைட்டிங், அதாவது ஒரு சண்டை போடணும் அவங்க கூட. நீங்கள் யார்கிட்ட உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்கோ அவங்க கூட கொஞ்சம் சண்டை போடுவீர்களே ஆனால், யுத்தம் செய்வீர்களே ஆனால் வராத பணங்காசுகளை கூட உங்களால் மீட்டெடுக்க முடியும். அதே போலத்தான் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிச்சயமாக அது குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். குடும்பத்தில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டியது வரும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் அந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். இல்லை சாமி, எனக்கு கம்பெனி இப்படி சரியாக போகல, என் கம்பெனி இப்படி கொஞ்சம் டல்லாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து இல்லை ப்ராஃபிட் எடுக்க முடியல அப்படின்லாம் நீங்கள் கம்பெனி ரிலேட்டடாக இது என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது என்ன மாதிரியான வழிபாடுகள், அது என்ன இடதோஷம் காரணமாக, இல்லை காலதோஷம் காரணமாக, காலப்பகையா, அல்லது தசாபுத்தி காரணமாக, அப்போ எதை ரிலேட்டடாக இந்த மாதிரியான ஒரு குடும்ப கஷ்டமோ அல்லது ஒரு தொழில் நஷ்டமோ இல்லை வேலை பளுவோ அல்லது வந்து ஒரு ஏமாற்றமோ, அது ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் ஒரு கெடுதல் வருதுன்னா காரணம் இல்லாமல் வராது. இதெல்லாம் தான் நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த மாதிரி ஜாதகத்தில் கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நீங்களும் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லை, நீங்களும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன்.